அப்ப மொத்தத்தில ஈனைக்கு இப்ராஹிம் தானா அதை கண்டு கொண்டிருக்கிறதும் அந்த நினைவு தான், இதை கண்டு கொண்டிருக்கிறதும் அந்த நினைவு தான். ஆனா இந்த ரெண்டும் நினைவுல இது கனவு இல்லை, இது நிஜம் இல்லை. மொத்தத்தில் அந்த நினைவுல இப்படி தெரிய வாரது இருக்கே ஒரு இது ஒரு 40% தத்துவம் கூடின ஒரு கனவு, அது ஒரு 20% தத்துவம் குறைஞ்ச ஒரு கனவு. இப்ப நீங்க என்ன செய்யலாமண்டா, அந்த நினைவை பிடிச்சா அந்த நினைவுங்கிற இருப்பு நிலைக்கு வந்தீங்களண்டா அந்த 20% தத்துவமா இருக்கே, அதை நீங்க 40% ஆக்கலாம். இது மாதிரி நிஜமா வாழ்ற ஒரு வாழ்க்கையை அங்க உருவாக்கலாம். நீங்க அதை உருவாக்குறேன்டா, அப்படி அதை காண்றேன்டா, நீங்க உங்களோட உள்ளத்தை என்ன செய்யணும்? அந்த தத்துவம் கூடின அந்த நிலைக்கு அந்த உள்ளத்தை கொண்டுரும். அது ஒரு பரிசுத்தமாக்கப்படுறதால வரலாமே அல்லாமல் இல்லாம வரையலாம். இப்ப அவர் அதை நினைக்கிறல்ல, அவர் நினைவுலே பார்க்கறது தான். இப்ப உதாரணத்துக்கு நாம ஒரு வீடியோ எடுத்துட்டோம் வைங்களேன், அது சில வீடியோல பார்த்தா சார் நல்ல தெளிவா இருக்கியேனே என்று சொல்லுவோம். சில வீடியோ பார்த்தா கொஞ்சம் மங்கலா இருக்கு, ஏன் அது இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்குமே என்ற உடனே என்ன செய்யற, முதல் அந்த கமராட இதுல இன்னமும் டஸ்ட்டுகள் பற்றிக்கோ அதை கொஞ்சம் துறப்போம். துறச்சி சரியா வராட்டி அது கமரா குவாலிட்டி இல்லை, அப்படித்தானே முடிவு பண்றோம். அது கமரா கொஞ்சம் குவாலிட்டி இல்லை. அப்ப இப்ப உதாரணத்துக்கு இங்க இதை நினைச்சு பார்க்கிற அந்த நினைவு குவாலிட்டியா இருக்கு, அதனால நிஜமா இருக்குது. இன்ன வந்து நிஜமா வாழ்ந்து நிஜம் ஒரு செகண்ட் ஒரு கணம் கூட நான் நிலை இல்லாம இல்லை, நான் நிலைச்சுக்கிட்டே இருக்கேன். நான் இப்ராஹிம் மண்குண்டு நிலைச்சுக்கிட்டே இருக்கேனா இல்லையா? 24 மணித்தியாலத்துல ஒரு 6 மணித்தியால நான் உறங்க போறேன்டா, அந்த உறங்குற டைம்ல மட்டும்தான் நான் என்ன செய்யறேன், மறந்து போறேன். மறும் அவ்வளவு நேரமும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு கட்டமும் சரியா ஒவ்வொரு அடியா வச்சு வாழ்றேனா இல்லையா? அப்ப இது ஒரு நீண்ட கனவு, இது கட்டம் கட்டமா வராது. நீண்ட கனவுண்டா நான் வந்ததிலிருந்து முடியும் வரைக்கும் அப்படியே ஒரு வாழ்க்கை ஒன்று வாழ்றேன் நான் இங்க.
அதனால இது நிஜமாக நம்பி நிஜமண்டு இதை எடுத்து நிஜமண்டு முடிவு பண்றேன். நிழலை போன்ற உடலை நிஜமென நம்பி வாழாதே என்று இதைத்தான் சொல்றார். இப்ப கனவுல வார உடல் இருக்கே, இப்ப நான் வளமையா உறக்கத்தின் போது கனவுல வருகுதே, வளமையா உறங்கினதுக்கு பிறகு நமக்கு கனவுல ஒரு உடல் வருகுதே, அந்த உடலை இப்ப நீங்க என்ன விழிச்சிட்டீங்க. இப்ப கனவு கண்டேன்னு சொல்றீங்க, செல்லக்குள்ள நான் சொல்றேன் இப்ராஹிம் நானாட்ட, அது கனவு தானே ஏண்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்ல இல்ல அது நிஜம் என்று சொல்லுவீங்களா?
இல்ல.
ஏன் நீங்க அதை நிஜம் என்று சொல்லல? ஏன் நீங்க நிஜம் என்று சொல்றல்ல என்றா அதை நீங்க அனுபவத்துல கண்டுட்டீங்க. ஆனா கனவு கண்டுகிட்டு இருக்கக்குள்ள நீங்க அந்த உடலை, கனவுல வந்த அந்த உடலை நிஜம் என்று நம்பித்தான் இருந்தீங்க. அன்னரம் இது நான் கனவு கண்டுகிட்டு இருக்கேன், கனவுல இருந்துகிட்டு இருக்கி, இது கனவு என்றெல்லாம் நீங்க என்ன செய்யல, காணல.
எடுக்கல.
அப்ப இங்க வளமையா நீங்க படுத்து ஒழும்பி இந்த நினைவுக்கு வந்த உடனே, கண்ணை முழிச்ச உடனே டக்குன்னு உங்களோட அனுபவம் என்ன செல்லுதுண்டா, அது கனவு. அப்ப அதுல வந்த உடலும் கனவு, அதுல தெரிஞ்ச காட்சியும் கனவு, அதுல வந்த எல்லாமே மொத்தத்தில
கனவு.
கனவு என்று சொல்லி ஒரு அனுபவத்துக்கு வந்ததால அடிச்சு சொல்லுவீங்களா இல்லையா? அது கனவு தான் தம்பி, அது ஒரிஜினல் இல்லை எனக்கு. அப்படி நீங்க அடிச்சு செல்ற அளவுக்கு இந்த நினைவுக்கு போனீங்களண்டா, நினைவுல இருந்து சிந்திச்சிங்களண்டா, அந்த நினைவோட சிந்திக்க கூட உங்களுக்கு ஒரு ஹக்கொண்டு வெளியாகும், ஒரு உண்மை ஒன்று வெளியாகும். அந்த உண்மை என்னண்டா, இன்ன நிஜம் என்று நம்பினது கனவு வெளியாகும். அதைத்தான் உஸ்தாது எப்படி சொல்றாங்கன்னா, நிறம் தோற்றம் பெயரன்றி நிலையான பொருள் ஏது, நினைவோடு சிந்தித்துப்பார், ஹக்கு வெளியாகும் சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு என்ன நுட்பம் என்றா நினைவோடு சிந்திக்க சொல்றாங்க. அப்ப நினைவோடு சிந்திக்கக்குள்ள இந்த சிந்தனை எங்க இருக்கி? நினைவுல இருக்கி, நினைவாகவே இருக்கி. அப்படி நினைவாகவே நினைவுல இருந்து சிந்திக்கக்குள்ள எப்படி எனக்கு படுத்து ஒளிம்பினத்துக்கு பிறகு அந்த உடலும் அந்த காட்சிகளும் கனவண்டு அனுபவத்துல உணர்ந்தனோ, அப்படி இந்த நிஜமண்டு கண்டு நிஜமண்டு வாழ்ந்ததையும் கனவண்டு அனுபவத்துல உணர்வேன்.
அனுபவத்துல உணர்வேன். உணர்ந்த உத்துக்கு பிறகு கனவுல என்னத்தையாவது ஒன்றை சேகரிக்கிறதுக்கோ என்னத்தையாவது ஒன்றை தேடிக்கிறதுக்கோ நிஜமா வாழ்றதுக்கோ இல்ல நிஜமா ஏதாவது ஒன்று அங்க செய்வோம் உங்களோட அறிவு செல்லுமா? இப்ப நீங்க வளமையா கனவுக்கு போய் வார அந்த கனவுல ஒரு பிளான் பண்ணிட்டா போறீங்க, நாம இன்றைக்கு போய் அந்த கனவுல என்ன செய்வோம், இன்ன இன்னதெல்லாம் நாம செய்வோம் பிளான் பண்ணிட்டு போறீங்களா?
இல்ல,
அது இயல்பா வருகுதா?
அது இயல்பா வரும்.
இப்ப இங்க நீங்க பிளான் பண்ணிட்டு போற என்ன காரணம்? அப்ப
இது நிஜமா நம்பணும்.
நீங்க நிஜம் நம்புறீங்க. கணவன் நம்பிட்டீங்கன்னா நீங்க பிளான் பண்ணுவீங்களா? இயல்பா வருமா எல்லாம்?
அது இயல்பா வரும்.
ஏனென்னா காண்றவன் சும்மா விடுவான் அவங்கள? அவன் ஒரு நோக்கத்துல அவங்கள உருவாக்கியிருக்கான். அந்த நினைவு, அந்த நினைவுக்குரியவன் இதை காண்றான். அப்படி கண்டு கொண்டு இருக்கிறவன் சரியா என்னத்தை நினைச்சு எதுக்காக உங்களை உருவாக்கினாங்கிறது அவன் நினைவுல இருக்கா இல்லையா? அவன் பிளானிங்ல இருக்கா இல்லையா? அது இயல்பா நடக்குதா? நீங்க பிளான் பண்ணது நடக்குதா?
அது அதன்படிதான் நடக்குது.
அதன்படிதான் நடக்குது. நீங்க பிளான் பண்ண ஒன்றுமே நடக்குது இல்லை. ஏன்னா நீங்க பிளான் பண்ண ஆளே இல்லை. அப்ப மொத்தத்துல நினைவுல வந்து கனவு என்கிற பதிவும் நிஜமண்டு கண்ட பதிவும் நினைவுல அந்த நினைவு ஒரே நிலையில வச்சிருக்கங்கிறத உணர்ந்துட்டீங்களா? ஒரே நிலையில அங்க நினைவுல இருக்கண்டு கண்டுட்டோம்டா. அந்த நினைவுல எப்படி இருக்கு? நிறமும் தோற்றமும் பெயருமே
தோற்றம், பெயர், இது பொருள் இல்லை.
அல்லாம வேற பொருள் இல்லை அங்க. இப்ப அந்த நினைவுக்குரியவன் நான் தான். இப்ப நான்ங்கிறதா நினைவு. இப்ப அதைத்தான் நினைச்சுக்கிட்டீங்க. நான் ஏகமண்டா அந்த நிலையில நினைங்க, அதை தியானமா எடுங்க என்று நமக்கு பெரியார்கள் சொல்லித்தாரு. அதை மறந்துடாதங்க. ஏனென்றா அது யாரெண்டு உன்னை காட்டும் ஹக்கண்டு நினைவூட்டுமா. அப்ப மொத்தத்தில் இப்ப விளங்கிட்டா விஷயம்? கேள்வி சரியா? கேள்விக்கு விளங்கிட்டா பிரைனனா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அந்த நினைவை பிடிக்கிறதுக்கு லேசான வழி என்ன தெரியுமா?
கண்ணை மூடிட்டு, கண்ணை மூடின உடனே நினைவு போகாது. இப்ப டக்குன்னு போகாது, நினைவு மறக்கவே மாட்டு தன்னை. இப்ப நினைக்கிறது என்கிறது தன்னை மறக்கிறல்ல எப்பயும், சரியா? மறந்து போய் இருந்தாலும் நினைவு இருக்கும். நினைச்ச உடனே வருமா இல்லையா? இப்ப நீங்க வாரீங்கன்ற என்ன அர்த்தம்? அது நினைச்சோம்னா நீங்க வாரீங்க. இப்ப நீங்க வாரது, இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், காலையில நீங்க ஒழும்புறது நீங்க நினைச்சுதான் நீங்க ஒழும்புறீங்கிற விஷயம் புடிபடாம தான் நீங்க ஒழும்புறீங்க. அப்ப என்ன செய்தண்டா, நினைவு உங்களை நினைக்குது, நினைச்சோன்னா நீங்க ஒழும்புறீங்க, சரியா? அப்படி நீங்க ஒழும்புற நீங்க இங்க இந்த இப்ப இன்ன இருக்கிற உலகத்தில ஒரு அனுப்புறமானமும் நீங்க என்ன செய்யல, ஒரு கட்டத்தையும் விடாம ஒழும்புறீங்க. அப்ப நினைவுல வச்சுக்கிட்டே இருக்கு இப்ப உங்களை. இப்ப இந்த விஷயத்தை இப்படி எடுங்க. இப்ப அதே நினைவுல கனவு காண்றது இருக்கே, அது என்ன செய்யுதுண்டா, அந்த நினைவு ஒரு கட்டத்துல நீங்க இந்த சவுதியில நிக்கிற மாதிரி நினைக்குது, ஒரு கட்டத்துல இந்தியாவுல நிக்கிற மாதிரி நினைக்குது, ஒரு கட்டத்துல ஸ்ரீலங்காவுல நிக்கிற மாதிரி நினைக்குது, ஒரு கட்டத்துல வீட்டை நிக்கிற மாதிரி நினைக்குது. அங்க தொடரா நினைக்குது இல்லை உங்களை. ஏன்னா அங்க தொடரா உங்களை நினைச்சு உங்களை இரிப்ப காட்டுறதுக்கு, நினைவு தான் உங்களை இரிப்பு என்று அங்க காட்டுறதுக்கு அன்னைக்கு தத்துவம் குறைவா இருக்கு. இப்ப அவுலியாக்கள் என்ன செய்யறாங்க என்ற அன்னைக்கு அந்த தத்துவத்தை கூட்டுறாங்க, கூட்டி அந்த உலகத்தை நிரந்தரமாக்குறாங்க. ஏன்னா அங்க சட்டம் எல்லாம் இல்லை. இதெல்லாம் நான் இவ்வளவு நாளைக்கு செல்லையும் இல்லை செல்லையும் கூடா, எல்லாம் மறைக்க வேண்டிய விஷயம். அதனால இது போதும், வந்துட்டு ஏதோ வந்துட்டு. அப்ப அதனால தியானிங்க, அந்த நினைவுக்கு வாங்க என்று நினைவா இருந்தீங்களா நீங்க நினைக்கிறது தான் அது ஒரு உலகம் உங்களுக்கு, அது ஒரு ஒளி உலகம். அது நீங்க விரும்பினத்தை மறக்கலாம், விரும்பினத்தை நினைக்கலாம். இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க யாரு? நினைவு. எந்த நினைவுல இல்லாததே இல்லை. இப்ப நான் அதை போய் எங்க எதை எப்படி நினைக்கணும் அது எனக்கு தெரியும். இப்ப நினைவுல தெரிஞ்ச, நான் நினைக்கிறது தெரிஞ்ச உடனே அதே நேரத்துல அந்த நினைவுல அந்த கட்டத்துல இருக்கிறதும் வழியே வரும். இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், விளங்குறதுக்காக சொல்றேன், பிடிப்பீங்களே என்னமோ தெரியா. இப்ப ஒரு 30 வயசு எடுங்களேன், இப்படி செய்வோம். இதை எடுத்தா தான் கொஞ்சம் மறக்காம இருக்கு. எல்லாரும் கல்யாணம் முடிச்சாக்கள் தானே இருக்காங்க. ஒரு ஆள் மட்டும் கல்யாணம் முடிக்காத ஆள் இருக்காரு, என்ன செய்வோம்? சாயிப்னா பரவாயில்லனே. ரைட், வந்துட்டு போயிட்டேன்.
அவர் வரலையே சை.
வந்தாரு, வந்து போயிட்டாரு.
ரைட், இப்ப கல்யாணம் முடிச்ச அந்த நாளை எடுங்க.
வந்து போயிட்டார்.
கல்யாணம் முடிச்சிங்களே அந்த நாளை எடுங்க. எடுத்துட்டீங்களா எல்லாரும்? இப்ப அந்த நாளுக்கு போயிட்டீங்களா? எப்படி போனீங்க? இப்ராஹிம் என்ன சொல்லுங்க, எப்படி போனீங்க?
நினைவுல நினைவுல தான் போனோம்.
என்னடா அதை யாரும் மறக்கிற இல்லையே, அந்த அதை யாரும் மறக்கவே மாட்டேன்னு வாழ்க்கையில செஞ்ச ஒரு மா சாயிப் நல்லா சொல்லுவாரு, கைய அதை மறக்க மாட்டோமே.
நினைவுல
அப்ப இப்ப நினைவுல போய் இப்ப நாம கல்யாண அந்த காட்சியை நினைவுல இப்ப பார்க்கோம் இல்லையா? இப்ப நினைவுல நாம அந்த காட்சியை பார்க்கறதுக்கு முதல், இப்ப பார்க்கல, இப்ப நான் சென்னத்துக்கு போறதானே நீங்க நினைச்சீங்க, செல்றதுக்கு முதல் அதை மறந்து போயிருந்தீங்க. ஆனா மறந்து போயிருக்க கூடாது, எங்க இருந்துச்சு?
நினைவுல இருந்தது.
நினைவுல இருக்கு. ஆனா மறந்து போயிருந்துச்சு. இப்ப நான் சென்ன உடனே டக்குன்னு அதை என்ன செய்யறீங்க? நினைவுக்கு எடுத்துட்டீங்க.
நினைச்சு பாருங்க,
எடுத்து இப்ப நினைவுல நீங்க அந்த காட்சியை பார்க்கக்குள்ள அன்னைக்கு நீங்க எத்தனை வயசுல இருந்தீங்க, கல்யாணம் முடிச்ச அந்த மனைவிட வயசு எத்தனை, அது மட்டும் தெரியுதா? அந்த ஸ்டேஜ் வந்த ஆக்கள் இப்படி கட்டம் கட்டமா தெரிஞ்சிட்டு போகுதா?
எல்லாமே தெரியுது.
அப்ப நீங்க நினைச்ச எல்லாத்தையுமா இல்ல அந்த கல்யாணம் முடிச்சதை மட்டுமா?
கல்யாணம் முடிச்ச மட்டும்.
அப்ப அதை நினைச்ச உடனே அந்த கட்டத்தில என்னையெல்லாம் அந்த நினைவுல இருந்துச்சோ, நினைவு எடுத்துச்சோ, நினைவுல பதிஞ்சிச்சோ, அது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு காட்டிக்கிட்டு போகுதா இல்லையா?
ஓ
இப்ப அதே டைம்ல சரியா, நீங்க கல்யாணம் முடிச்ச ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு நடந்த ஒரு கட்டத்தை எடுங்களேன். அப்படி ஒரு கட்டத்தை நீங்க நினைவுக்கு எடுத்த உடனே அந்த கட்டத்தை மட்டும் நினைக்க அதோட சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் மூலம் அந்த நினைவு காட்டிட்டு போகுதா இல்லையா?
காட்டிட்டு போயிடுது.
அப்ப நீங்க நினைச்ச எல்லாத்தையும் காட்டணும்டா அந்த கட்டத்தை மட்டும் நினைச்சீங்களா?
அந்த கட்டத்தை மட்டும் நினைச்சேன்.
அப்ப நீங்க அந்த கட்டத்தை மட்டும் நினைச்ச உடனே நினைவு என்ன செய்யுது? அதை மட்டும் எடுக்காம, அதை மட்டும் எடுத்து காட்டாம அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற எல்லாத்தையும் காட்டுதா இல்லையா?